இந்த தமிழர் தேசம் கட்சி மட்டும் ஏன் மதுபோதை ஒழிப்பு என்ற தலைப்பிலே பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? இவர்கள் இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதனை ஆங்காங்கே நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவினுடைய நிர்வாகிகளே, திமுகவினுடைய நிர்வாகிகளே மற்றும் வணிக பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழர் தேசம் கட்சியின் புதுக்கோட்டை மாவட்ட மாநகர செயலாளர் புதுகை காசியின் அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வுலகில் மனிதனாய் பிறந்த எவருக்கும் தனக்கு பிடித்த செயல் ஒன்றை திரும்ப திரும்ப செய்கின்ற பொழுது அந்த செயல் மீது கொண்ட ஆர்வத்தினால் ஒருவித போதை ஏற்படுகிறது. சிலருக்கு படிப்பின் மீது போதை, சிலருக்கு விளையாட்டின் மீது போதை, சிலருக்கு பணத்தின் மீது போதை, சிலருக்கு புகழின் மீது போதை. இந்த போதை கொண்டவர்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்நாளிலே தன்னுடைய வாழ்க்கை தரத்தை சிறிதாவது உயர்த்திக் கொள்வதற்காக இந்த போதையெல்லாம் பயன்படுகிறது. ஆனால் மதுவை அருந்தி வரக்கூடிய போதையும் போதை ஊசி, போதை மாத்திரை, கஞ்சா இவற்றை பயன்படுத்தக்கூடிய பயன்படுத்தி வரக்கூடிய போதையாலும் இந்த உடம்பை நேரடியாக பாடைக்கு கொண்டு செல்லும் வழியை காட்டுகிறது. மது போதையால் பாதிக்கப்பட்டவர்களை விட அவர்களை சார்ந்தவர்கள் தான் இழப்பு அதிகம். எப்படி என்று சொன்னால், ஒரு குடும்ப தலைவன் மது குடித்து உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இறந்து விட்டால் அவருடைய பிள்ளைகள் தகப்பன் இல்லாத பிள்ளையாக இந்த சமூகத்திலே வாழ்ந்து வருகிறது. சிறு வயதிலேயே கூலி தொழிலுக்கு சென்று வருகிறது. அதே போல சிறு வயதிலேயே ஒரு கணவன் இறந்து விட்டால் அவருடைய மனைவி இளம் வயதிலேயே விதவையாக மாற்றப்படுகிறார். அப்ப இந்த இன்னல்கள் எல்லாம், இந்த துன்பங்கள் எல்லாம் இந்த தமிழகத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் இந்த மதுவிலக்கு சட்டத்தை இந்த தமிழகத்திலே அமல்படுத்துகள் என்று நாமும் பல்வேறு கட்சியும் இந்த தமிழக அரசை வலியுறுத்திக் கொண்டிருக்கிறோம்.
அந்த மதுவிலக்கு சட்டம் இந்த தமிழகத்திலே அமலில் இருந்திருந்தால் இன்றைக்கு பல பெண்களோட தாலி காப்பாற்றப்பட்டிருக்கும். அப்ப மதுவிலக்கு சட்டம் என்றால் என்ன, எதற்காக அந்த சட்டம் இந்த தமிழகத்திற்கு தேவை என்பதனை வருகை தந்திருக்கக்கூடிய பெண்கள் மூலம் நல்லா தெரிஞ்சுக்கணும். பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மதுவிலக்கு சட்டம் என்பது ஏதோ குடித்து முடித்து விட்டு தூக்கி எறிந்த பாட்டிலை எடுத்து வந்து அதில் மண்ணெண்ணெயை ஊற்றி திரி வைத்து பற்ற வைத்து விட்டால் அதுதான் மதுவிலக்கு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே மதுவிலக்கு சட்டம் என்பது மதுபானத்தை தயாரிப்பதற்கும் மதுபானத்தை ஏற்றுமதி செய்வதற்கும் மதுபானத்தை இறக்குமதி செய்வதற்கும் மதுபானத்தை விற்பதற்கும் வாங்குவதற்கும் தடை செய்வதற்காக கொண்டு வந்த சட்டம்தான் மதுவிலக்கு சட்டம். அப்பேற்பட்ட சட்டம் இந்த தமிழகத்திலே அமலில் இருந்திருக்கிறதா என்று கேட்டால் அமலில் இருந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு திரு ஓமந்தூர் ராமசாமி அவர்களால் முதல் முதலிலே சென்னை மாகாணத்தில் அந்த மதுவிலக்கு சட்டம் அமல்படுத்தப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சரியாக இருபத்தி நான்கு ஆண்டுகள் அந்த சட்டம் இந்த தமிழகத்திலே அமலில் இருந்திருக்கிறது. அதற்கு பிறகு அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வந்த அண்ணா அவர்கள் இந்த தமிழகத்திற்கு மதுவினால் கிடைக்கக்கூடிய வருமானத்தை விட தமிழக மக்களின் நலன் பெரிதென்று கருதி அவரும் அந்த மதுவிலக்கு சட்டத்தை கடைபிடிக்கிறார். தமிழக மக்களுக்கு எந்த துன்பமும் வந்துவிடக்கூடாது, இந்த தமிழகத்திற்கு எந்த இன்னல்களும் வந்துவிடக்கூடாது என்று போராடிய அந்த புண்ணியவான்கள் பிறந்த இந்த புண்ணிய பூமி தான் அந்த புண்ணியவான்கள் ஆட்சி செய்த இந்த தமிழகத்தை தான் இன்றைக்கு மதுவை இலக்கு வைத்து விற்பனை செய்யக்கூடிய அயோக்கியர்கள் இந்த தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அதிமுகவும் மூத்து அதிமுகவும் திமுகவும் மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்கிறார்கள், நாங்கள் அண்ணாவினுடைய கொள்கையின்படியும் காமராஜருடைய கொள்கைப்படியும் ஆட்சி நடத்துகிறோம் என்று சொல்கிறார்களே, இவர்கள் உண்மையாகவே அண்ணாவினுடைய கொள்கைப்படியும் காமராஜருடைய கொள்கைப்படியும் ஆட்சி நடத்தியிருந்தால் இந்த மதுவிலக்கு சட்டம் இந்த தமிழகத்திலே அமலில் இருந்திருக்கும். அண்ணாவிற்கு பிறகு எழுபத்தி ஒன்னிலே ஆட்சிக்கு வந்த கருணாநிதி அவர்கள் அந்த மதுவிலக்கு சட்டத்தை ரத்து செய்கிறார். அதாவது அறுபத்தி ஏழிலே அண்ணாதுரை அவர்கள் கட்டு காத்து வந்த அந்த மதுவிலக்கு சட்டத்தை எழுபத்தி ஒன்னிலே கருணாநிதி அவர்கள் ரத்து செய்கிறார். அதை தொடர்ந்து எண்பதிலே ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் அவர்கள் அந்த கருணாநிதி அவர்கள் தடை செய்த அதே மதுவிலக்கு சட்டத்தை அவர் மீண்டும் அதை அமல்படுத்துகிறார். அதை தொடர்ந்து எண்பத்தி மூணிலே எம்ஜிஆர் அவர்கள் இந்த தமிழகத்திற்கு டாஸ்மார்க் என்று சொல்லக்கூடிய மதுபான கடையை கொண்டு வருகிறார். அதை தொடர்ந்து மீண்டும் தொண்ணூறிலே ஆட்சிக்கு வந்த கருணாநிதி அவர்கள் மலிவு விலை மதுபானம் என்று சொல்லக்கூடிய பாக்கெட் சாராயத்தை இந்த தமிழகத்திற்கு கொண்டு வருகிறார். அதை தொடர்ந்து தொண்ணூத்தி ரெண்டிலே ஆட்சிக்கு வந்த அம்மையார் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பார் வசதியுடன் கூடிய மதுபான கடைகளை இந்த தமிழகத்திற்கு கொண்டு வருகிறார். அன்றிலிருந்து இன்று வரை இந்த தமிழகத்தை மாறி மாறி ஆட்சி செய்யக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகளும் இந்த மதுவிலக்கு சட்டத்தை இந்த தமிழகத்திலே அமல்படுத்துவதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதற்கு மாறாக இந்த மதுவினால் வரக்கூடிய வருமானத்தை மட்டுமே நம்பி இந்த தமிழக அரசை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மதுவை எல்லாம் ஒழிக்கவே முடியாதா என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் ஒழிக்க முடியும். எப்படி என்று சொன்னால், எப்படி ஒரு சாலையோர வியாபாரிக்கு நெகிழி பேப்பர், அதாவது பிளாஸ்டிக் காகிதம் விற்கக்கூடாது என்று சட்டம் இருக்கிறதோ, எப்படி ஒரு ஏழை விவசாயி பழங்களை ரசாயனம் வைத்து பழுக்க வைக்க கூடாது என்று சட்டம் இருக்கிறதோ, அதே போல மதுபானத்தை விற்பதற்கும் சில விதிமுறைகள் இருக்கிறது.
மதுபான கடைகளை பிற்பகல் பன்னெண்டு மணிக்கு திறக்கணும், இரவு பத்து மணிக்கு மூடணும்.
போனாங்க, எடுக்க மாட்டேன்.
பிற்பகல் பன்னெண்டு மணிக்கு திறப்பதற்கு முன்னதாக அந்த கடையிலே இருக்கக்கூடிய பாரில் வைத்து மதுபானம் விற்பனை செய்யக்கூடாது. அதே போல இரவு பத்து மணிக்கு பிறகும் அந்த பாரிலே வைத்து மதுபானம் விற்பனை செய்யக்கூடாது. அப்படி சட்டவிரோதமாக மதுபானம் விற்றார்கள் என்று சொன்னால்
அவனை போட்டிலாம்
மதுவிலக்கு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழின் படி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்துறையினர் பிரிவு நாலின் கீழ் அந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
செம்பூர் செம்பூர் போறியா? என்ன ஃபோன் பண்ணி கேட்டீங்களா? என்ன செய்ய
அதே போல பொது இடங்களில் வைத்து மதுபானம் அருந்தக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது.
லேசா தானே? சரி சரி, ஃபோன் பண்ணாலா திருப்பி? சரி சரி, அதுக்கு தான் என்னென்னு கேட்கணும்ட்டு அவனுக்கு வண்டி ஓட்டிட்டு போகிறேன், அவனுக்கு கூப்பிடல.
அப்ப இந்த சட்டத்தை எல்லாம் இந்த காவல்துறையினர் கடைபிடிக்கிறார்களா என்று
சரி சரி சரி.
நாளைக்கு நம்ம தகவல் உரிமை சட்டத்துல கேட்டோம் அப்படின்னா, நாளைக்கு தகவல் உரிமை சட்டத்துல கேட்போம். என்ன கேட்போம் அப்படின்னா, இது நாள் வரை இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மதுபான கடைகளில் சட்டவிரோதமாக மது விற்றதற்காக எத்தனை நபர்களை கைது செய்துள்ளீர்கள், எத்தனை பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு நாளைக்கு இப்ப தகவல் பெறும் நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய பதில் மிகவும் விசித்திரமா இருக்கும். இது நாள் வரை சட்டவிரோதமாக மது விற்ற குற்றத்திற்காக நாங்கள் யாரையும் கைது பண்ணவில்லை, அவர்களிடமிருந்து எந்த பாட்டிலையும் நாங்கள் பறிமுதல் செய்யவில்லை என்று தகவல். மக்களே, உங்களிடத்தில் கேட்கிறேன், இந்த பகுதியில் எத்தனை மதுபான கடைகள் இருக்கிறது? எத்தனை கடைகள்? அரசு அங்கீகாரம் பெற்ற கடையாக நான்கு கடைகள் இருக்கிறது. இந்த நான்கு கடைகளிலும் எத்தனை மணிக்கு மதுபானம் விற்கப்படுகிறது? பெண்கள் சொல்லுங்க, எத்தனை மணிக்கு இந்த நாலு கடையிலையும் சாராயம் விற்கிறாங்க சொல்லுங்க? தொடர்ந்து வித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப இதையெல்லாம் இந்த காவல்துறை கண்டுகொள்ளவில்லை. நாளைக்கு இதே பகுதியில் உள்ள தமிழர் தேசம் கட்சியுடைய நிர்வாகிகளையும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகளையும் ஒரு அட்டவணை போட்டு அட்டவணை போட்டு தர சொல்கிறேன். இந்த இடத்தில் இந்த நேரத்தில் மதுபானம் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் மீது புகார் கொடுத்து நாளைக்கு இதே பகுதியில் உள்ள காவல் நிலையங்களில் புகார் மனுவை கொடுக்க சொல்கிறேன். இதே பகுதியில் உள்ள காவலர்கள் உண்மையிலேயே ஆண்மை உள்ள காவல்துறை என்றால், உண்மையிலேயே நெஞ்சிரம் ஒன்ற காவலர்கள் என்றால் நீங்க நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை எடுக்க முடியலன்னா விலகிக்குங்க, நின்று வேடிக்கை பாருங்க.